ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜனவரி மாதம் 7ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன அப்படின்னா, பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டம். இதுக்கு வந்து மத்திய அரசு 8 ஆண்டுகளாக நிதியை வந்து எதுவும் உயர்த்தி தரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து நியூஸு. நம்ம அதுக்கான குறிப்பு என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா, பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டம் PMAY, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அறிமுகம். இது என்ன திட்டம் அப்படின்னா ஒரு கிராமிய திட்டம். அதாவது வந்து 2015ஆம் ஆண்டு வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனுடைய நோக்கம் என்னன்னா, மார்ச் 31, 2022க்குள்ள சுமார் 20 மில்லியன் வீடுகளை வந்து மலிவு விலையில் கட்ட அரசு வந்து இலக்கு. அதாவது கிராமப்புறங்களில் வந்து மலிவு விலையில் வீடு கட்டுவதற்கு வந்து அரசு இலக்கு நிர்ணயித்தது. ஆனால் வந்து தமிழக அரசுக்கு வந்து 8 ஆண்டுகளாக எந்த ஒரு நிதியும் உயர்த்தவில்லை, வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இது என்னங்கிறத, எப்போ ஆரம்பித்தது, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். PMAYனா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் திட்டம். ஓகே, அடுத்தது வந்து PMAY U 2.0, இது வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. இது வந்து நகர்ப்புறங்களில் மலிவு விலையில் வீடுகள் வாங்க அல்லது வாடகைக்கு கிடைக்கும். 2025 to 28 இந்த காலகட்டங்களில் வந்து நகர்ப்புறங்களில் மலிவு விலையில் வீடுகள் வாங்க அல்லது வாடகைக்கு கிடைக்கும். இதுக்கான திட்டம் தான் வந்து PMAY U 2.0. அடுத்தது வந்து தமிழக அரசு வந்து கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. 2024 to 25ஆம் ஆண்டில் 1 லட்சம் புதிய காங்கிரீட் வீடுகள் கட்டப்பட உள்ளன. அதுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து 3,50,000 நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. இது எதுக்காகன்னா, இந்த பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டம் PMAY இதுக்கு வந்து அமௌண்ட் வந்து சரியாக வரல அப்படிங்கிறதுனால இவங்க வந்து கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இது என்ன அப்படின்னா, இதில் நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, கோவை, திருப்பூர், ஈரோடு இதில் 1045 ஏரிகள் மற்றும் குளங்கள் நீர் நிரப்பும் பணி வந்து நடைபெறுகிறது. அது வந்து பவானி ஆற்றின் 1.5 TMC உபரி நீரை வந்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் வந்து நியூஸாக வந்திருக்கு. நம்ம வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னா என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். எப்போ வந்து இது ஆரம்பிச்சது, யார் வந்து தொடங்கி வைத்தாங்க அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, நிலத்தடி நீரை வந்து செறிவூட்டும் திட்டம். அதாவது நிலத்தடி நீர் வந்து அதிகப்படுத்துவது, வயல்களுக்கு வந்து நீரை வந்து பயன்படுத்துவதற்காக நிலத்தடி நீரை வந்து செறிவூட்டும் திட்டம். இது எப்போ வந்து அடிக்கல் நாட்டினாங்க அப்படின்னா 2019 வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இது வந்து முதல்வர் வந்து தொடங்கி வைத்தது வந்து 17/8/2024. இந்த டேட்டா வந்து நம்ம அடிஷ்னலாக தெரிஞ்சிக்க வேண்டியது.
அடுத்தது பாருங்க, ஒரு 10 திட்டங்கள். இது வந்து தரமான கல்வி மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டம். இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து எந்த ஆதரவும் தரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து மத்திய அரசு எதுவும் வந்து பண உதவி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதனால் நம்ம அந்த திட்டங்கள்லாம் எந்த ஆண்டு ஆரம்பித்தது, எதுக்காக ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இது வந்து எப்போ ஆரம்பித்தது? மகளிருக்கு வந்து 1000 ரூபா மாதம் 1000 ரூபாய் திட்டம். இது வந்து அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15, 2023 இந்த டேட்டில் வந்து ஆரம்பித்த திட்டம் தான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மாதம் 1000 ரூபாய். அடுத்து வந்து மகளிர் விடியல் பயண திட்டம். இது என்ன அப்படின்னா மகளிருக்கு வந்து பேருந்து கட்டணம் இல்லாமல் அறிமுகப்படுத்திய திட்டம் தான் வந்து மகளிர் விடியல் பயண திட்டம். இது வந்து மே 2021 வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தது வந்து மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம். இது என்ன நியூஸ் அப்படின்னா 2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகளின் முகமைகளுக்கு இடையேயான விருது என்ற மிகப்பெரிய அங்கீகாரத்தை வந்து ஐநா சபை வந்து தமிழகத்துக்கு வழங்கி சிறப்பித்துள்ளது. இதுதான் வந்து நியூஸு கேட்கலாம். ஐக்கிய நாடுகளின் முகமைகளுக்கு இடையேயான விருது வந்து எந்த திட்டத்திற்கு வழங்கப்பட்டதுன்னு மக்களை தேடி மருத்துவம்ங்கிற திட்டத்திற்கு ஐநா சபை வந்து இந்த விருதை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் 5, 2021 ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டம் என்ன அப்படின்னா வயதானவர்களுக்கு உடம்பு முடியலை அப்படின்னா வீட்டிற்கே சென்று மாத்திரை மருந்துகள் கொடுத்து வரும் திட்டம் தான் வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டம். அடுத்து வந்து டிஎன் ரைட்ஸ் திட்டம். இது என்ன அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளின் திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். இது வந்து 2021 ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா முதுநிலை பட்டப்படிப்பு வரை கல்வி உதவித்தொகை யாருக்கு அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவித்தொகை வழங்குறாங்க. விழுதுகள் என்று அழைக்கப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சேவை மையம் வந்து தொடங்கியிருக்காங்க. அதுதான் வந்து மெயின் நியூஸு. எங்கன்னா முதல் முதல்ல வந்து சோழிங்கநல்லூரில் வந்து முதல் மையம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து முதல்வர் காலை உணவு திட்டம். இது வந்து 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வந்து ஆரம்பித்தது. இது ஆரம்பிக்கப்பட்ட வந்து தேதி வந்து 15/9/2022. அடுத்து வந்து புதுமை பெண் திட்டம். இது வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவாக உயர்கல்விக்காக வந்து ஆரம்பிக்கப்பட்ட பெண்களுக்கான ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். செப்டம்பர் 5, 2022 ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் வந்து இந்த புதுமை பெண் திட்டம்.
அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம். இது வந்து 6 முதல் 12ஆம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்புக்கு மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து வழங்குறாங்க. இது ஆரம்பிக்கப்பட்டது வந்து 9/8/2024. ஓகேவா? அடுத்து வந்து முதல்வரின் தாயுமானவர் திட்டம். இது என்னென்னா வறுமை ஒழிப்பு திட்டம் தான் இது. இது வந்து நிதி ஆயோக் வந்து அறிக்கையை விட்டுருக்கு. என்ன அப்படின்னா தமிழகத்தில் வந்து 2.2% மட்டுமே வந்து வறுமை உள்ளதாக வந்து அறிக்கை விட்டுருக்கு. இது வந்து இந்த முதல்வரின் தாயுமானவர் திட்டம் வந்து இந்த 2.2% வறுமையையும் வந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜூன் 2024 தான் இந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஏழை குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை வந்து முன்னேற்றுவதற்காக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தது வந்து கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம். இது வந்து பிப்ரவரி 2024 வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது விளையாட்டு உபகரணங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது. அதே மாதிரி அரசு பணிகளில் விளையாட்டு வீரர்களுக்கு வந்து 3% வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. ஓகேவா? இது இவ்வளோ திட்டங்களும் வந்து இவங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நியூஸில் இல்லை. இந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி, ஆதரவு வழங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த திட்டம் தான் எல்லாம் எதுக்காக அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து ஆளுநர் உரை நிகழ்த்துவது. இது என்ன அப்படின்னா ஆக்சுவலாக வந்து சட்டப்பேரவையில் வந்து ஆளுநர் வந்து உரையை வாசிக்காமல் கிளம்பி வெளியே போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதத்தை தான் வந்து ஒலிக்க செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கையாக இருந்துச்சு. அது இல்லைன்னு சொன்னதும் அவர் வந்து ஆளுநர் வந்து உரையை வாசிக்காமே வந்து வெளியேறிட்டார். அதுக்கு வந்து சபாநாயகர் வந்து சொல்லியிருக்கிறார் என்ன அப்படின்னா, ஆளுநர் உரை நிகழ்த்துவது விதி 176 பிரிவு 1இன் கீழ் அவரது கடமை, அவர் வந்து உரையை வாசிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. நமக்கு வந்து ஆளுநருடைய உரை வாசிப்பது வந்து எந்த விதியின் கீழ் அப்படின்னு கேட்கலாம், 176 பிரிவு 1இன் கீழ். ஓகேவா? அடுத்து தொழிலாளர்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகள் வழங்குவதில் வந்து தமிழகம் முதலிடம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரிசர்வ் வங்கி ஆய்வறிக்கை கூறுகிறது. ஓகேவா? அப்போ எத்தனை சிறு குறு தொழில்கள் உள்ளன அப்படின்னா 39,699 சிறு குறு தொழில்கள் வந்து தமிழகத்தில் இருக்குது. இதுதான் வந்து முதலிடம் வகிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரிசர்வ் வங்கி ஆய்வறிக்கை வந்து சொல்லியிருக்கு. இரண்டாம் இடம் வந்து மகாராஷ்டிராவும் மூன்றாம் இடம் வந்து குஜராத்தும் வந்து இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, சிந்துவெளி நாகரிகம் பற்றி பெரியார் எந்த நாளிதழில் கட்டுரைகளை எழுதினார்? சிந்துவெளி நாகரிகம் பற்றி பெரியார் எந்த நாளிதழில் கட்டுரைகளை எழுதினார்? ஓகே, இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.